விட்டுருங்க விட்டுருங்க. அது ஒன்றும் செய்யாதீங்க, போயிடும். அம்மா போயிடுவாங்க. ஆமாம், அடிச்சு மட்டும் கூடாது. அம்மா வந்துட்டீங்களா? இப்போ தான் ஆமாம் உங்களை சொல்லிட்டு இருந்தேன். போகிறேன். அங்கிட்டு தள்ளி தள்ளி வேலை பாருங்க, தள்ளி வேலை பாருங்க. அம்மா போட்டோம். இங்கே பாருங்க, நம்ம இடத்துல நாகமுருகன் சக்தி நாகமுருகன் ஆலயத்தில் அம்மா அவங்க எக்கச்சக்கமாக வெள்ளை கலர் கருப்பு கலருன்னு பல ரூபத்தில் வெளியேறிக்கிட்டு இருக்காங்க. இது நாகமுருகன் சக்தி ஆலயம். அம்மா வாங்க. அம்மா என்னம்மா நீங்கள் மிரட்டுவீங்க கடிப்பீங்கன்றாங்க. இந்த அங்கே ஒருத்தவங்க வந்துட்டு இருக்காங்க, இங்கே ஒருத்தவங்க வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்மளுக்கு பயம் இல்லை. ஆ ஆமாம், ரெண்டு பேர் வராங்க, ரெண்டு பேர் வராங்க. ஏம்மா மலை பக்கம் போங்கம்மா. மலை பக்கம் போனீங்கன்னா சேஃப்டியாக இருப்பீங்க. என்ன ஆகும்மா ஆள் பக்கமே வரீங்க. காப்பாடி. அங்கே ஒருத்தவங்க, இங்கே ஒருத்தவங்க. இது நாகசக்தி முருகன் ஆலயம்ன்றது சரியாக காமிச்சிட்டு இருக்காங்க. இவங்க வெள்ளை வெள்ளையன்னு இருக்காங்க, அவங்க கரையன்னு இருக்காங்க. அம்மா எத்தனை ரூபமாக இருக்காங்க பார்த்தீங்களா?
போதும் போதும், அதுக்கு அங்கிட்டே போங்க, நீங்கள் அங்கிட்டே போங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இரண்டு அம்மாக்களும் ஒன்றா சந்திச்சுட்டாங்க. வேறு வேறு துருவத்தில் போகிறாங்க. இவங்க எங்கிட்டு போகிறாங்க, இவங்க எங்கிட்டு போகிறாங்க, இவங்க எங்கிட்டு போகிறாங்க, இவங்க எங்கிட்டு போகிறாங்க. இவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்காங்க, அவங்க மெதுவாக இருக்காங்க. இவங்க பயப்பட மாட்டாங்க, இவங்களே பயப்பட மாட்டாங்க, நம்ம மட்டும் பயப்படணுமா? ஏம்மா ஆள் நிற்கிறோம்மா, பயப்பட மாட்டீங்களா? ஏம்மா என்னம்மா பயப்படாம இப்படி வரீங்க?